Panankai paniyaram தான் செய்து காட்ட போறேன். இங்க பாருங்க, மலை மலண்டு உரிபடுது. நான் 2 கரண்டி சுகர் சேர்க்க போறேன். வணக்கம் உறவுகளே, நான் rajeepa. இன்றைய காணொலியில என்ன செய்து காட்ட போறேன்னு பார்த்தா யாழ்ப்பாணத்து முறைப்படி panankai paniyaram தான் செய்து காட்ட போறேன். வாங்க என்னென்னு செய்யறேன்னு பார்க்கலாம். இந்த panankai paniyaram செய்யறதுக்கு வந்து நான் ஒரு பெரிய பனங்காயை பார்த்தா எடுத்து வச்சுக்கிறேன். சில பேர் வந்து 2-3 பனங்காயிலையும் களி பிணைஞ்சு செய்வினம். நான் வந்து இன்றைக்கு ஒன்றில் தான் செய்ய போறேன். வாங்க பாருங்க என்னம்மா இருக்குண்டு. இதை வந்து இனி நாங்கள் ஒவ்வொரு இதாக உரிக்கணும். நல்ல வாசமாக கிடக்கு. இப்பயே நல்ல ஆசையாக இருக்கு. நல்ல நல்லா இருக்கு. வாசம் மூக்க துளைக்குது. சிலது வந்து இப்படி கலர் படாது, உரிக்க வந்து இந்த இறுக்கமாக இருக்கும். இது நல்ல மெல்லிசா கலருது. இந்த பாருங்க, மலை மலண்டு உரிபடுது. சில பனங்காயில் வந்து இப்படி உரிபடாது. இது வந்து நல்லா பழுத்துட்டபடியாக தான் இப்படி உரிபடுது. நல்ல நிறமாகவும் மணமாகவும் இருக்கு. இப்ப வந்து பனம்பழத்தின் தோலை வந்து எடுத்துட்டோம். இனி வந்து பனம்பழத்தை புழிஞ்சு அதன் களியை வந்து எடுப்போம். இந்த களி பிணைகிறதுக்கு வந்து கொஞ்சம் தண்ணியை விட்டால் தான் கொஞ்சம் சுலபமா இருக்கும். அப்ப கொஞ்சம் தண்ணி விட்டு களி பிணைவோம். கூட தண்ணி விட தேவையில்லை, ஒரு கொஞ்சம் விட்டாலே காணும். இப்போ வந்து பிணையிறேன் பாருங்க. நல்ல களி வருது.
யாழ்ப்பாணத்துக்கு அடையாளமே பனைமரம் தான். இந்த பனைமரத்துல இருந்து நிறைய பயன்கள் இருக்குது. குறிப்பா சொல்லணுமெண்டா, முதல் சண்டை நடந்த காலத்துல வந்து சவுக்காரங்கள் தட்டுப்பாடு. அந்த டைம் வந்து இந்த பனங்காயை வச்சு தானா முடுப்பு துவைப்பினமா. அது வந்து இப்பத்த ஆக்களுக்கு தெரியாது, இப்ப சின்ன பிள்ளைகளுக்கு தெரியாது. எனக்கு கூட தெரியாது, எங்களோட அம்மா சொல்லித்தான் எனக்கே தெரியும். ஒன்றை நினைக்க சிரிப்பா இருக்கு. என்னண்டா, படிக்கிற காலத்துல வந்து சேராக்கள் தலைமுடி வெட்ட வாராக்கள்கிட்ட பேசுவினம், வாராக்களை பார்த்து பேசுவினம். என்ன உண்ட தலைமுடியை பார்த்தா பெணங்கொட்டை என்ன மண்டமா இருக்குன்னு பேசுவினம். அது என்னத்துக்காண்டி ஏண்டா வேற ஒன்றும் இல்லை, இங்க வேறுங்க இதை பார்த்தா அந்த தலைமுடி தலைமாய்த்தான் கிடக்கு, அந்த தலைமுடி வெட்ட இது மாதிரி. அதுக்காண்டி தானே இப்படி பேசுறவே. அதான் எனக்கு சிரிப்பு வந்துடுது. உங்களுக்கும் பேசின அனுபவங்கள் இருக்கும். என்னன்னு கொமெண்ட்ல சொல்லுங்க. ஒரு மாதிரி பனம்பழத்தை வந்து பிணைஞ்செடுத்து களியில் எடுத்தாச்சு. இதுக்குள்ள வந்து சின்ன சின்ன தும்பு மாதிரி இருக்கும். அப்ப அதை வந்து நாங்கள் அரிக்கனால வந்து வடிச்சு எடுத்துட்டு வந்து அந்த களியை வந்து இப்ப காய்ச்ச போறோம். வாங்க பார்ப்போம். இப்ப வந்து கொஞ்சமா ஊத்திட்டு இந்த தும்பெல்லாம் எடுப்போம். இது என்னத்துக்காண்டி இப்படி நாங்கள் வடிக்கிறோம்டா, அதில் இருக்கிற தும்போல் இருக்குதானே, இந்த தும்போல் வந்து பெனாமங்க வந்து நாங்கள் சாப்பிடக்க தும்போல் ஒன்றும் பெறாம லேசாக கடிபட்டு சாப்பிட்றதுக்காண்டி தான். இல்லாட்டி இங்கே பாருங்க அந்த தும்பை, இந்த தும்போட சாப்பிட்டா ஒரு மாதிரி இருக்குமில்ல. இப்போ வந்து இந்த களிக்கு வந்து நான் 2 கரண்டி சுகர் சேர்க்க போகிறேன். ஏனண்டா வந்து இதில் வந்து கயர்ப்புத்தன்மை இருக்கிறபடியால் வந்து 2 கரண்டி சுகர் போட்டால் வந்து கொஞ்சம் panangai paniyaram இனிப்பாக இருக்கும். அதனால தான் 2 கரண்டி போட போகிறேன்.
ஏற்கனவே இந்த பனங்களிலையும் இனிப்பு இருக்குது என்றாலும் கூட போட்டால் தான் நல்ல டேஸ்டாக இருக்கும். சுகர் வந்து கூட குறைய போடலாம், உங்களை தேவைக்கேற்ற மாதிரி போடலாம். ஏன்னா சில பேருக்கு இனிப்பு ஒத்து வராது. அப்போ அதால் வந்து கொஞ்சம் குறைச்சும் போட்டு சாப்பிடலாம். இனி இந்த பனங்களியை காய்ச்சுவோம். இதுக்கு வந்து கம்பி பதமோ ஒன்றுமே பார்க்க தேவையில்லை. இதில் அந்த குமிழ் குமிழாக வருந்தானே, அப்படி வரைக்கிலேயே நாங்கள் ஆஃப் பண்ணலாம் அடுப்பை. இப்போ வந்து இது பதத்துக்கு வந்துட்டு இனி இதை இறக்கிட்டு வந்து ஆறுன பிறகுதான் மாவை போட்டு கிண்டணும். கிண்டி போட்டு தான் panangai paniyaram சுட ஆரம்பிக்கணும். இது ஆறாம வந்து நாங்கள் மாவை போட்டு கிண்டி போட்டு சுட்டா வந்து சாஃப்டா வராது. அப்போ அதனால வந்து இறக்கி ஆற விடுவோம். இந்த களி வந்து நல்லா ஆறிட்டுது. இனி வந்து நாங்கள் அவிக்காத கோதுமை மாவை போட்டு கலப்போம். இப்போ வந்து எல்லாம் மிக்ஸ் பண்ணியாச்சு. இனி வந்து நாங்கள் பனங்காய் பணியாரத்தை சுடுவோம். சட்டிக்கில எண்ணெயை விடுவோம் வாங்குவோம்.
பாருங்க, பார்க்கவே ஆசையாக கிடக்கு. இன்னும் நிறைய போட்டிருக்கலாம். இந்த முதல் தடவை தானே, அப்போ அதால் ஒரு கொஞ்சமாக போட்டேன் நான். இது பாருங்க, பார்க்க என்ன வடிவாக இருக்குன்னு பாருங்க. நல்ல பொன்னுரமாக வந்திருக்கு. இந்த panankai paniyaram வந்து இப்போ சாப்பிட்றத விட இன்றைக்கு விடிய வச்சுட்டோம்னா நாளைக்கு விடிய சாப்பிட்றது என்ன நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். எடுக்கிற பதம் வந்துட்டுது. எண்ணெயை வடித்து தான் எடுக்கணும். ஒன்றை சாப்பிட்டு காட்டுறேன். நல்லா இருக்குது. கொஞ்சம் இனிப்பு போட்டிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும். ஓகே உறவுகளே, இந்த காணொலியில் வந்து யாழ்ப்பாணத்து முறைப்படி panangai paniyaram என்னென்னு செய்கிறதுன்றதை தான் காட்டியிருந்தேன் நான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்குமென்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றொரு காணொலியில் சந்திக்கலாம். பாய்.